இது குறித்து அமைச்சரவையும் முதலமைச்சரும் நீண்ட நேரம் இது குறித்து ஆலோசனை செய்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த கோரிக்கைகளும் வந்திருப்பதை பொறுத்து அவர்கள் அரசு, தமிழக அரசு என்ன முடிவு எடுக்கப் போகிறது என்பதை இப்பொழுது நான் யூகமாக சொல்ல முடியாது.
சார், அவங்க அதே தொழிலை மீண்டும் செய்யக்கூடாது, எனவே அவங்க நிரந்தர பணியில் ஆக்கக்கூடாதுன்னு திருமாவளவன் கோரிக்கையா இருக்கு. கண்டிப்பா
அதே பணியை திரும்ப செய்யக்கூடாது என்பதில் எனக்கும் முழுக்க முழுக்க உடன்பாடு உண்டு. அது குலக்கல்வி திட்டத்தை போல தந்தை செய்கிற வேலையைத்தான் பிள்ளை செய்ய வேண்டும் என்பது சமூக நீதிக்கே விரோதமானது.
இத்தனை ஆண்டுகளாக தொழில் பண்றதை பார்த்துட்டு இப்போ அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றது எப்படி இருக்கு?
என் கருத்து சொல்லிட்டேன்.
Thanks.
தமிழக வெற்றி கழக இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் போட்டிருக்காங்க.
ஒவ்வொரு அரசியல் கட்சியும் மாநாடு போடுகிறது, அவர்களும் மாநாடு போடுகிறார்கள். அதான் என் கருத்து.
அதிகமாக கூட்டம் வருது, அதிகமான கூட்டம் வருது.
சார், மீண்டும் சார்.
நான் லட்சோப லட்சம் மக்கள் அலை கடலான கூட்டங்களை எல்லாம் பார்த்தவன் பல வருடங்களுக்கு முன்னால், முப்பது வருடங்களுக்கு முன்னால். ஆமா, கடற்கரையில் அப்படி ஒரு கூட்டம் சரித்திரத்திலே நடந்ததில்லை. அந்த
கட்சிகள் பயப்படுது, கட்சிகள் பயப்படுது.
வரும் தேர்தல்ல ஒரு முக்கியமான சக்தியா இருப்பாங்கன்னு சொல்றாங்க.
மற்ற கட்சிகள் பயப்படுது நான் ஏன் சொல்லணும்? அவங்க பயப்படாமலே இருக்கலாம். நானா ஏன் இன்னார் பயப்படுறாங்க நான் ஏன் சொல்லணும்?
ஒரு டிசைடிங் ஃபேக்டரா அவங்க இருப்பாங்கன்னு சொல்றாங்க சார் வரும் தேர்தலுக்கு. மூத்த அரசியல் தலைவரா உங்களோட கருத்து என்ன சார்?
குறிப்பிட்ட சமூகம்தான் டிசைடிங் ஃபேக்டர் என்பது எல்லோரும் ஏற்றுக்கொள்கிற கருத்து அல்ல. எந்த சமூகமாக இருந்தாலும் ஒரு சமூகம்தான் தேர்தலை தீர்மானிக்கும் என்பது இதுவரை வழக்கமாக பார்த்த தேர்தல்களில் அப்படி நடக்கவில்லை. அந்த யூகங்கள் எல்லாம் மாறி போயிருக்கிறது.